வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எனக்கு நான் கடந்து போகிற பாதையில், நோக்கத்தில், இன்ட்ரெஸ்டில் எதுவுமே எனக்கு உதவி கிடையாது. யாருமே எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது சார். நான் ரொம்ப பிரயாசப்படுறேன், அதனால் வாழ்க்கையில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிறேன். கண்டிப்பாக நீங்கள் டென்ஷன் ஆகிறது வாய்ப்பு உண்டு. ஏன்னா உதவி இல்லை இல்லைன்னு எதிர்பார்க்குறேன். நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த உலகத்தில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு இப்போ இருக்கிற ஆட்கள் உங்களுக்கு உதவி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக, கண்களுக்கு மறைவாகவும் அநேகரை கர்த்தர் வைத்து இருக்கிறார். அதனால் யாருமே ஹெல்ப் பண்ண இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவதற்கு இந்த உலகத்தில் ஆட்கள் இருக்கிறாங்கன்னு ஏன் அதை நம்ப மாட்டீங்க? ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் பிறப்பதற்காகவே உங்களுக்காக தேவன் உங்கள் தாய் ஏற்படுத்தினார், உங்கள் தகப்பனை ஏற்படுத்தினார். நீங்கள் பிறப்பதற்கே கர்த்தர் அங்கேயே ஆள வச்சிருக்கும் போது இந்த உலகத்தில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு உங்கள் நோக்கத்தை முடிகிற காலம் வரைக்கும் உங்களுக்கு ஆட்களை வைத்திருக்கிறார். இல்லை இன்னொன்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது பாருங்க. நமக்கு யாருமே உதவி செய்ய யாரும் இல்லைன்னு நினைக்கலாம். ஆனால் நாம் ஏன் மற்றும் உதவி செய்யக்கூடாது? மூன்று காரியங்களை உதவி செய்யணும் இந்த உலகத்தில் சராசரி ஒரு மனுஷனுக்கு. ஒன்று, நம்முடைய சரீர பிரகாரமாக ஆரோக்கியத்தின் மூலமாக, பலத்தின் மூலமாக உதவி செய்யணும். ரெண்டாவது, அவங்களுக்கு சிறந்த காரியத்தை கற்றுக் கொடுப்பதனால உதவி செய்யணும். மூன்றாவது, டப்பு பணத்தின் மூலமாக நாம் அவர்களுக்கு உதவி செய்யணும். ஏனால் இந்த உதவிதான் மிகப்பெரிய அவசியம். இதை நீ நாங்கள் செய்வோம். நமக்கு செய்வதற்கு ஏராளமா இருக்கிறாங்க, ஏராளமான பேருக்கு நாம செய்வோம். அப்படி செய்யும்போது என்ன நடக்குது? நீங்க செய்கிற ஊழியங்கள், நீங்க செய்கிற பிசினஸ், வியாபாரங்கள், கான்ட்ராக்டுகள், ஜாப்புகள், ஆபீஸ் நிர்வாகங்கள், எஜுகேஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவலுக்கும் என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.